கிறிஸ்துமஸ்ங்கிறது வெறும் கிறிஸ்தவர்களோட பண்டிகை மட்டும் இல்லைங்க, இது அன்பின் அடையாளம், அமைதியின் கொண்டாட்டம். ஆனா இந்த வருஷம் ரத்தமும் கண்ணீரும் கலந்த நாளா இதை மாத்திட்டாங்க. கேரளா கடவுளின் தேசம்னு சொல்வோமே, அங்க என்ன நடந்துச்சு? பாலக்காடு, புதுச்சேரி கசாப்பா பக்கம் சந்தோஷமா கேரல்ஸ் பாட போனது யாரு? தீவிரவாதிகளா? இல்லைங்க, 10-15 வயசு ஸ்கூல் பசங்க. அந்த பிஞ்சு குழந்தைகளை வழிமறிச்சு அவங்க வச்சிருந்த ட்ரம்ஸ், இசைக்கருவி எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருக்கானுங்க. அஸ்வின் ராஜ்னு ஒரு RSS காரனை போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா மனசாட்சியை உலுக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அந்த பிஞ்சுகளை பார்த்து ஒரு அரசியல் தலைவர் சொல்றாரு, அந்த பசங்க குடிச்சிருந்தாங்களாமா. யோசிச்சு பாருங்க, சின்ன ஸ்கூல் பசங்க மேல இப்படி ஒரு அபாண்டமான பழியை போட உங்களுக்கு நாக்கு எப்படி கூசாம வருது? எதிர்ப்பு வந்த உடனே நான் பொதுவா தான் சொன்னேன்னு அந்த தலைவர் இப்ப மாத்தி பேசுறாரு. இதுதான் உங்க தர்மமா? இது தெற்குல மட்டும் இல்ல, வடக்குல அஸ்ஸாம் மாநிலத்துல போங்க, நல்பாரி மாவட்டத்துல இருக்கிற செயின்ட் மேரி ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு? பஜ்ரங் தளம் VHPன்னு சொல்லிக்கிட்டு உள்ள புகுந்த ஒரு கும்பல் கிறிஸ்துமஸ் அலங்காரங்களை எல்லாம் பிச்சு எரிஞ்சு தீ வச்சு கொளுத்தி இருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுக்கிட்டு ஒரு பள்ளிக்கூடத்தை சூறையாடி இருக்காங்க. அந்த ராமர் இதையெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்படுவார்னு நினைச்சீங்களா? சத்தீஸ்கர் ராய்ப்பூர் பக்கம் மேக்னட்டோ மால் முன்னாடி வச்சிருந்த சாண்டா கிளாஸ் பொம்மையை உடைச்சு எரிஞ்சிருக்காங்க. ஒரு தாடி வச்ச பொம்மையை பார்த்தா கூடவா உங்களுக்கு அவ்வளோ பயம்? எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய கொடுமை மத்திய பிரதேசம் ஜபல்பூர்ல நடந்துச்சு. கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளி பெண், அந்த அம்மா சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பாஜகவை சேர்ந்த அஞ்சு பார்கவாங்கிற ஒருத்தங்க உள்ள புகுந்து அந்த பெண்ணை அசிங்கமா திட்டி தாக்குறாங்க. கண்ணு தெரியாத ஒரு பெண்ணை அடிக்கிறதுக்கு பேரு தான் உங்க வீரமா? CBCI Catholic bishops conference கதறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு. டெல்லி லாஜ்பத் நகர்ல சாண்டா தொப்பி போட்ட பெண்களை மதமாற்றம் பண்றீங்களான்னு கேட்டு விரட்டுறாங்க. சந்தோஷத்தை பகிர்றதற்கு பேரு மதமாற்றம்னா வெறுப்பை விதைக்கிற உங்களுக்கு என்ன பேரு? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கூட நிம்மதியா சர்ச்சுக்கு போக முடியல, பாட்டு பாட முடியல, அலங்காரம் பண்ண முடியல. இதற்கு பேரு ஜனநாயக நாடா? ஒரு சில பத்திரிகைகள் இதை போட்டாங்க, ஒரு சிலர்கள் இதை போடவே இல்லை. அவங்க இந்தியாவோட வேறு ஒரு முகத்தை மாத்திரம் காட்டுறாங்க. அதாவது நம்முடைய பிரதம மந்திரி சபைகளுக்கெல்லாம் போய் அங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடினாருன்னு மட்டும் சொல்றாங்க. இதை ஒரு செய்தியா மட்டும் போடாம அதை அனுபவிச்சிருந்தாதான் தெரியும் அதோட வலி எவ்வளோன்னு. நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க உடைச்சது வெறும் பொம்மைகளையோ இசைக்கருவிகளையோ மட்டும் இல்லை, இந்த நாட்டோட ஒற்றுமையும் தான். 2025 கிறிஸ்துமஸ் ஒரு கொண்டாட்டமா இல்லாம ஒரு எச்சரிக்கையா மாறிடுச்சு. அன்பை ஆயுதமா ஏந்தாத வரைக்கும் இந்த நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க.